Medium. Hello viewers, எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ வந்து அண்ணன் வந்து கொடுபேல் வந்து பண்ணுறாரு. ஸோ அதுக்காக கேரட்டு, ஆனியனு, கொத்தமல்லி இதெல்லாம் கட் பண்ணி அதில் கொஞ்சம் கட்டா மிட்டா சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து மீட்டா வந்து ஆட் பண்ணியிருக்காரு. அப்புறம் சில பவுட்ரு, மிக்சரு இதெல்லாம் வந்து அதில் போடுறாங்க. லெமன் பிடிச்சிக்கிறாரு. இதுதான் வந்து அந்த கொடுபேல் மிக்சருக்கு வந்து முக்கியமாக டேஸ்ட்டு தர்றது. இந்த மாதிரி சிப்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து உள்ளே போட்டு இங்கே வந்து உள்ளே வந்து அதை நொறுக்கி போட்டு உள்ளே உடச்சி விட்றாங்க. ஓகேங்களா, அது அவ்வளோதான். முடிஞ்சு போச்சு. போட்டுட்டு அது வந்து ஃபுல்லாக வந்து இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொடுபேல்னு கேட்டு பாருங்கள், பெங்களூரில் நிறையா ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ்லாம் விற்கிறாங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக வந்து இருக்கும். செலக்டிவாக தான் அந்த இடத்துலையும் கிடைக்கிது. அவ்வளோதான், அண்ணா வந்து ரெடி பண்ணிட்டாரு. Kodubale mix ready. Okay, thank you viewers, bye.